TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் டாக்டர் சத்தியமூர்த்தியை பார்த்து சேர் என்று கூப்பிடணும், என்னைய என்னை பார்த்து சேர் என்று கூப்பிடணும் என்று சொன்னவரா இல்லையா? இதுதான் கேள்வி. இது ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை, இது ஒரு முக்கியமான பிரச்சனையும் இல்லை. இதை போய் வேலை மெனக்கிட்டு ஒரு காணொலியில் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி போட்டு அதை அப்படியே பேசாமல் விட்டா, இன்றைக்கு பார்த்தா இலங்கையில் வந்திருக்கக்கூடிய எல்லா ஊடகங்கள்லையும் எல்லா பத்திரிகைகள்லையும் முதன்மையான ஊடகங்கள், முன்னணி ஊடகங்கள் இருக்குத்தானே, எல்லாத்துலேயும் வந்து இதே செய்தியை போட்டு வச்சு கிடக்கு. அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வந்து டாக்டர் சத்தியமூர்த்தியை பார்த்து என்ன சேரண்டு கூப்பிடு சேரண்டு கூப்பிடுன்னு சொல்லி போட்டாருன்னு சொல்லி அதை அப்படியே செய்தியாக போட்டு வச்சுக்கிறாங்க. எனவே இதுக்கு மேலேயும் அதை பற்றி கதைக்காமல் இருக்க முடியாது. உண்மை என்ன, அதில் நடந்தது என்னன்றதை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து அலசி ஆராயிறதன் மூலம் இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையை வந்து நாங்கள் கண்டுபிடிக்க முடியும். அது என்னன்றதை பற்றி கொஞ்சம் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் சொல்கிறேன். முதல்ல வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் டாக்டர் சத்தியமூர்த்தியை பார்த்து என்ன சேர் என்று கூப்பிடணும் என்று சொல்லி சொல்லல, அப்படி சொல்லவே இல்லை. இதை நாங்கள் முழுசா விளங்கி கொள்ளணும் என்று சொன்னால் கொஞ்சம் பின்னோக்கி போயிட்டு வருவோம். அது என்னன்னு சொன்னால், டாக்டர் பிரணவன் செல்லையா இருக்கார் தானே, அவர் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முதல் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பார்த்து சொன்னவர் என்னன்னு சொன்னா, call me as a sir என்று. Call me as a sir என்று சொன்னா அதனுடைய அர்த்தம் வந்து நீ என்ன பார்த்து சேர் என்று கூப்பிடு, சேர் என்று தான் கூப்பிடணும், உனக்கு வேற தெரிவுகள் கிடையாது. அந்த வசனம் வந்து ஒரு ஓர்டர், ஒரு கட்டளை. அதாவது வந்து உனக்கு வேற தெரிவே கிடையாது. நீ ஏன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து அண்ணாண்டு கூப்பிட்டவர், பிரணவன் செல்லையா பார்த்து அண்ணாண்டு கூப்பிட்டவர். அப்போ அதுதான் அவருக்கு கோபம் வந்து என்ன அண்ணாண்டு கூப்பிட வேண்டாம், நீ என்ன சேரண்டு தான் கூப்பிடணும், call me as a sir என்று சொல்லி, அது ஒரு பிரபலமான வசனம், ஒரு படத்துல வந்து சூர்யா கதைச்ச வசனம் call me as a sir என்று சொல்லி. எனவே அந்த வசனத்தை சொல்லி அப்படி சொல்லியிருந்தவர். அந்த வசனம் வேற, இப்ப டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களை பார்த்து டாக்டர் அர்ச்சுனா சொன்ன வசனம் வேற. எனவே பிரணவன் சிலையை அன்றைக்கு சொன்ன வசனம் வந்து கோல்மி ஆஸ் அ சேர்ன்றது என்ன சேர் தான் நீ கூப்பிடணும், உனக்கு வேற தெரிவில்லை, நீ அண்ணாண்டு கூப்பிட முடியாது, தம்பி என்று கூப்பிட முடியாது, வேற எப்படியும் கூப்பிட முடியாதுன்னு சொல்லி அதுக்கு அர்த்தம். ஆனா அதே மாதிரி தான் இப்பவும் வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லி போட்டார், டாக்டர் சத்தியமூர்த்தியை பார்த்து சொல்லி போட்டார்ன்னு சொல்லி எல்லா ஊடகங்களையும் செய்தி போட்டு வச்சிருக்கணும். ஊடகங்களுக்கு ஆங்கில அறிவு இல்லையா, அல்லது ஊடகங்களுக்கு வந்து பகுத்தறிவு இல்லையா, எல்லாம் எல்லாம் இருந்து கொண்டு வேணுமெண்டே டாக்டர் அர்ச்சுனா மேல ஏதாவது பிழை பிடிக்கணுமென்றதுக்காக செய்திகளை வந்து இப்படி திரிச்சு வெளியிடணுமான்றதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதாவது வந்து இங்க டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களை பார்த்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் என்ன சொன்னவர் என்று சொன்னா, you are suppose to call me as a sir என்று தான் சொன்னவர். You are suppose to call me as a sir என்று சொல்லி ஏன் அந்த வசனத்தை சொன்னவர் என்று சொன்னா, அந்த வசனத்துல வந்து நீங்க என்ன கட்டாயம் சேரண்டு தான் கூப்பிடணும், சேரண்டு கூப்பிடுறத தவிர உங்களுக்கு வேற வழி இல்லை, கூப்பிட்டே ஆகணும், இப்படியான ஸ்ட்ராங்கான அர்த்தம் கிடையாது, இப்படியான தீவிரமான அர்த்தம் அதுல கிடையாது. அந்த வசனம் அதுல சொல்ல வேண்டி வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, நீங்கள் வந்து நிற்கிற மாதிரி நான் பழைய அர்ச்சுனா இல்லை, உங்களுக்கு கீழே வேலை செய்த அல்லது உங்களை விட பதவி குறைஞ்ச நிலைமையில வேலை செய்த பழைய அர்ச்சுனா நான் இல்லை, நான் இப்போ வந்து பாராளுமன்ற உறுப்பினர், என்னுடைய பதவி நிலையும் என்னுடைய தகுதி நிலையும் வந்து உயர்ந்திருக்கிறது, உங்களை விட நான் இப்போ உயர்ந்த நிலைமையில இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு அரசாங்க ஊழியர் மட்டும்தான், நான் வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி என்றதை வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து டாக்டர் சத்தியமூர்த்திக்கு அந்த சந்தர்ப்பத்தில் வந்து சொல்ல வேண்டியிருந்தது. ஏன்னு சொன்னால் டாக்டர் சத்தியமூர்த்தி அதில் நடந்து கொண்ட விதம் அப்படி. அவர் வந்து முன்னால் நிற்கிறது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்ற ஒரு எண்ணம் இல்லாமல் பழைய அர்ச்சுனா என்ற நினைப்பில் வந்து யாருக்கோ டெலிஃபோன் எடுத்து சொல்றார், கண்டபடி கதைக்கிறார், செக்யூரிட்டியை கூப்பிட்டு வந்து வெளியில பிடிச்சி விடன்றார், இவற்றை போனதுக்கு அங்கால போன்றார், இப்படி மாற்றி மாற்றி பிஹேவ் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள அந்த சந்தர்ப்பத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் டாக்டர் சத்தியமூர்த்திக்கு ஞாபகப்படுத்த வேண்டி இருந்தது, என்னுடைய பொசிஷன் வந்து உயர்ந்திருக்குது, நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிட்டேன். அந்த சந்தர்ப்பத்தில் you are suppose to call me as a sir என்று சொல்லி, அதாவது நீங்கள் வந்து என்ன சார் என்று கூப்பிட வேண்டிய ஒரு கட்டத்தில் இப்போ இருக்கிறீங்கள் என்று தான் சொன்னவரே தவிர, தன்னுடைய பொசிஷனை விளங்கப்படுத்துறதுக்கு தான் அந்த வசனத்தை சொன்னவரே தவிர என்னை பார்த்து சார் என்று கூப்பிடு சார் என்று கூப்பிடு என்று சொல்லவே இல்லை. இப்போ ஒரு வசனம் நான் சொல்றேன், இதை சொன்னால் இது ஒரு இங்கிலீஷ் கிளாஸ் மாதிரி போயிடும், இருந்தாலும் பரவாயில்ல நான் சொல்றேன். என்னென்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் இங்கிலீஷ் படிப்பிக்கக்குள்ள வந்து பல விதமான வசனங்கள் சொல்லிக் கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் I am going to meet him at four o'clock என்று சொன்னால் நான் அவனை நாலு மணிக்கு சந்திக்க போறேன். இது ஒரு சாதாரண statement. I must meet him at four o'clock என்று சொன்னால் நான் அவனை நாலு மணிக்கு சந்திச்சே ஆகணும், வேற வழி இல்லை, இது கட்டாயமானது, இதை தவிர்க்க முடியாதுன்ற அர்த்தம் பெறும். ஏன்னு சொன்னால் மஸ்ட்ன்றது வெரி வெரி ஸ்ட்ராங், மிக மிக ஸ்ட்ராங்கானது, அது செய்தே ஆகணும், சந்திச்சே ஆகணும் என்று இருக்குது. சரிதானே? I will meet him at four o'clock என்று சொன்னால் அது ஒரு ஸ்டேட்மெண்ட். நான் அவனை நாலு மணிக்கு சந்திப்பேன், சந்திக்காட்டி நீ என்ன பதையே என்று கேள்வி கேட்க முடியாது, அது நான் சொல்றேன், நான் அவனை நாலு மணிக்கு சந்திப்பேன் என்று சொல்லி. இப்படி ஒவ்வொரு வசனங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதே இடத்துல வந்து I am suppose to meet him at four o'clock என்று சொன்னா, I am suppose to meet him at four o'clock என்று சொன்னா நான் அவனை நாலு மணிக்கு சந்திக்க வேண்டி இருக்கிறது, சந்திக்கிறதாக இருக்குது என்று சொன்னா கட்டாயம் சந்திக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. கட்டாயம் நாலு மணிக்குத்தான் சந்திக்கணும்னு சொல்லி எந்த விதமான அவசியமும் இல்லை. மூன்றரை முக்காலுக்கும் சந்திக்கலாம், நாலரைக்கும் சந்திக்கலாம், சந்திக்காம கூட விடலாம். நான் இங்கே அதை டிராஃபிக்கில் மாட்டி போகாம சந்திக்காம விட்டா கூட அதில் கோவிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் என்னுடைய பிளான் என்னன்னு சொன்னால் நாலு மணிக்கு அவனை சந்திக்கிறது என்று. இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக சொன்னால் நான் சொன்ன மாதிரி இது ஒரு இங்கிலீஷ் கிளாஸாக போயிடும். எனவே நான் அதை நீட்ட விரும்பல. எனவே I am suppose to meet him at four ஓ கிளாக்ன்றதுக்கும் I must meet him at four ஓ கிளாக்ன்றதுக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்குது, பயங்கர வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி தான் டாக்டர் வந்து டாக்டர் சத்தியமூர்த்தியை பார்த்து, டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வந்து டாக்டர் சத்தியமூர்த்தியை பார்த்து call me as a sir, Call me as a sir என்று சொல்லியிருந்தா, அதாவது டாக்டர் பிரணவன் செல்லையா அன்றைக்கு சொன்னவர் தானே, அதே மாதிரி சொல்லியிருந்தா அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம், தன்னை பார்த்து சார் என்று கூப்பிட சொல்லிப்பட்டாருன்னு சொல்லி. ஆனால் டாக்டர் அப்படி சொல்லவே இல்லை. டாக்டருடைய இன்டென்ஷன் வந்து அது கிடையாது. இன்டென்ஷன் நோக்கம், டாக்டருடைய நோக்கம் வந்து அது கிடையவே கிடையாது. டாக்டர் அந்த வசனத்தை சொன்னதுக்கான காரணம், உங்களுடைய பதவி நிலையை விட என்னுடைய பதவி நிலை இப்போ உயர்ந்துட்டுது, நீங்க நினைக்கிற மாதிரி நான் பழைய அர்ச்சுனா இல்லை, எனவே வந்து கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்கோ, அதாவது வந்து அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ளுங்கோ, நான் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் சொல்றதுக்கு முயற்சி செய்யுங்கோன்றதை விளங்கப்படுத்துறதுக்கு தான் you are suppose to call me as a sir என்று சொன்னவரே தவிர என்ன பார்த்து சார் என்று சொல்லு சார் என்று சொல்லி சொன்னது இல்லை. எனவே ஒன்றில் வந்து ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும், அதுவும் தெரியலையா? ஒவ்வொரு வசனத்தையும் வந்து நுணுக்கமாக தெரிஞ்சிருக்கணும், அதுவும் தெரியலையா? குறைஞ்சபட்சம் ஒரு நபரை பற்றின, இப்போ டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பற்றி அவர் இப்படி சொல்லியிருப்பாரா இல்லையா என்றதையாவது நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதை தெரிஞ்சு கொள்றதுக்கு அந்த குறிப்பிட்ட நபருடைய கரெக்டர் என்னன்னு பார்க்கணும். இப்போ டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து எல்லாருடையும் வந்து மிக அன்பாக மிக எளிமையாக பழகக்கூடியவர். ஓம் தானே? எல்லாருடையும் வந்து இந்த யூடியூப் படியங்கள் மற்ற மற்ற படியங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு தோளில் கை போட்டு என்னடா மச்சான் செய்கிற, என்னடா அப்பான்னு சொல்லி கேட்பார். அவர் வந்து சாவச்சேரியில வந்து டாக்டராக இருக்கைக்குள்ள கூட என்னடா மச்சான் என்ன செய்றீங்கடாப்பா, இப்போ கவலைப்படாங்கடாப்பா, யோசிக்காங்கடாப்பான்னு சொல்லி அந்த ஒரு இயல்பாக தான் கதைப்பார். அதனால தான் மக்கள் வந்து அவரை நெருங்கி நெருங்கி போயிடும். அவர் கதைக்கிற அந்த விதமும் கதைக்கிற அந்த பணிவும் அந்த இயல்பாக கதைக்கிற தன்மை, நான் ஒரு டாக்டர், நான் ஒரு வசனம் ரெண்டு வசனம் தான் கதைப்பேன், வயிற்றை தடவி கொண்டு இப்படி நிமிர்ந்து கொண்டு அங்கேயும் இங்கேயும் பார்த்து கொண்டு சூரன் தலையாட்டின மாதிரி ஆட்டிக்கொண்டு இப்படித்தான் கதைப்பேன்னு சொல்லி கதைக்கிறே இல்லை. இயல்பா இறங்கி வந்து எல்லாருடையும் அன்பா கதைக்கக்கூடியவர் தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன். எனவே அப்படிப்பட்டவர் வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களை பார்த்து என்ன சார் என்று கூப்பிடணும், சார் என்று மரியாதை கொடுத்தே ஆகணும் என்று சொல்லி அப்படி எதிர்பார்க்கிறவர் இல்லை. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கரெக்டரை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வராக்கு முதல் என்ன கரெக்டர்ல இருந்தாரோ அதே கரெக்டர்லாம் பாராளுமன்ற உறுப்பினராக வந்த அப்புறம் இருக்கிறார். அவர்கிட்ட குணம் மாறல. நான் பாராளுமன்ற உறுப்பினர், எனக்கு கொம்பு முளைச்சிட்டு எல்லாம் சொல்லி அந்த என்ன சார் என்று கூப்பிடணும், எனக்கு மரியாதை என்று சொல்லி அப்படி எல்லாம் இல்லை. முந்தி எப்படி ஃபேஸ்புக்கில் வந்து கசுவலாக கதைப்பாரோ அதே மாதிரி திருப்பவும் கதைக்கிறார். முந்தி எப்படி வந்து லைவ்ல வந்து கசுவலாக கதைப்பாரோ அதே மாதிரி திருப்ப கதைக்கிறார். அப்போ வந்துட்டு அந்த நான் பெரிய ஆளாக வந்துட்டேன், நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்துட்டேன், எனக்கு நான் இப்போ கொஞ்சம் தான் கதைப்பேன், ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் கதைப்பேன், அளந்து தான் கதைப்பேன், எழுதி வச்சு தான் கதைப்பேன் எல்லாம் கதைக்கிறே இல்லை. அவருடைய குணம் வந்து மாறையில. அப்படிப்பட்டவர் வந்து டாக்டர் சத்தியமூர்த்தியை பார்த்து என்ன சேரண்டு கூப்பிடு சேரண்டு கூப்பிடுன்னு சொல்லிப்பாரா? இல்லை. அந்த நோக்கம் இல்லை, அந்த இன்டென்ஷன் அவருக்கு கிடையவே கிடையாது. இதை விளங்கி கொள்றதுக்கு ஒன்று வந்து சைக்காலஜி தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், அல்லது ஒரு மனுஷருடைய கரெக்டரை வந்து அனலைஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், பேசிக்காக வந்து நாலேஜ் இருக்கணும். ஆனால் அது எதுவுமே இல்லாதபடியால் எங்களுடைய ஊடகங்களில் வந்து இந்த மாதிரியான செய்தியை வந்து அதை உண்மையென்று நம்பி, அந்த ஊடகங்களும் அதை உண்மையென்று நம்பி செய்தி போட்டு வச்சிருக்கணும். இப்போ பிரச்சனை என்னென்னு சொன்னால், இந்த call me as a sir, இந்த suppose to call me as a sir, இதெல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சு போட்டு நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த ஒரு சின்ன விஷயத்தையே இப்படி திரிச்சு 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 செய்தி வெளியிடுறீங்கன்னு சொன்னால், இதே மாதிரி கடந்த காலங்களில் அல்லது எதிர்காலத்தில் எவ்வளவு செய்திகளை வந்து நீங்கள் திரிக்க போறீங்கள், எவ்வளவு செய்திகளை வந்து நீங்கள் திரிச்சிருப்பீங்கள். ஓம் தானே?
ஓம் தானே. என்னன்னு சொன்னா ஒவ்வொரு ஊடகத்தையும் பார்க்கறதுக்குன்னு சொல்லி ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது. அப்ப அந்த மக்கள் கூட்டத்துக்கு வந்து நீங்கள் செய்திகளை வந்து இந்த மாதிரி திரிச்சு பிரட்டி உருட்டி சொன்னா சில விஷயங்களை மூடி மறைக்க, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். அதாவது வந்து பிமல் ரட்நாயக்க சொன்னா அந்த செய்தி வந்து தலைப்புச் செய்தியில வராது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏதாவது சொன்னா அது தலைப்புச் செய்தியில வராது. விமல் வீரவன்ச சொன்னா உடனே தலைப்புச் செய்தியில வந்துடும். இது என்ன வருத்தம்? இது ஒரு வருத்தம் தானே, உண்மையான ஒரு வருத்தம் தானே. எனவே இப்படித்தான் எங்களுடைய ஊடகங்கள் வந்து இயங்கிக் கொண்டிருக்குது. எனவே ஊடகங்கள் வந்து யாருக்கு துரோகம் செய்யணும் என்று சொன்னா டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு துரோகம் செய்யலை, அல்லது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை விழுத்தணும் என்று அதில் அவர்கள் வெற்றி பெற போறதும் இல்லை. டாக்டர் அது எல்லாத்தையும் வந்து லெஃப்ட் ஹேண்டால ஹேண்டில் பண்ணி கொண்டு போய்கொண்டே இருப்பார், அது பிரச்சனை இல்லை. இந்த குறிப்பிட்ட ஊடகங்கள் வந்து யாருக்கு துரோகம் செய்யணும் என்று சொன்னா அவைகளை நம்பி பாக்கினம் பாருங்க பொதுமக்கள், அவை இந்த பத்திரிகையை வாங்கி வாசிக்கணும் பாருங்க பொதுமக்கள், அவைக்குத்தான் பிழை செய்யணும், அவைக்குத்தான் தகவல்களை வந்து மூடி மறைக்கணும், அவைக்குத்தான் இந்த தகவல்களை வந்து திரிக்கணும். எனவே கடந்த காலங்களில் வந்து எவ்வளவு தகவல்களை வந்து திரிச்சிருப்பாங்கன்றதை இப்போ நாங்கள் யோசிக்க வேண்டி இருக்குது. எதிர்காலத்தில் வந்து இன்னும் எவ்வளவு தகவல்களை வந்து மூடி மறைச்சு எவ்வளவு தகவல்களை வந்து இருட்டடிப்பு செய்ய போயினோம்ன்றதை நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்குது. இந்த ஒரு சின்ன வசனத்தை வச்சுக்கொண்டு ஏன்னு சொன்னால் இன்றைக்கு இலங்கையிலேருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளையும் எல்லா ஊடகங்களையும் அந்த நூற்றி எழுபது பேரை பற்றி நான் ஏற்கனவே முந்தைய காணொலியில் சொன்ன மாதிரி அந்த நூற்றி எழுபது பேர் சம்பளம் இல்லாமல் வேலை செய்கிறது, நிரந்தர நியமனம் இல்லாமல் வேலை செய்கிறது, அடிமைகளாக வேலை செய்கிறது, அதை பற்றி மூச்சும் இல்லை மூச்சும் இல்லை, அதை பற்றி ஒரு வசனம் கூட இல்லை. இங்கே எல்லா பத்திரிகைகளையும் எல்லா ஊடகங்களையும் சேரண்டு கூப்பிட சொல்லி போட்டார், சேரண்டு கூப்பிட சொல்லி போட்டார்னு சொல்லி இதைத்தான் வந்து ஹைலைட் பண்ணி வச்சிருக்கணும். அன்பான மக்களே, இது சரியா பிழையா? இப்போ வந்து நாட்டில் எப்படி நிலைமை இருக்குது? ஒவ்வொரு மக்களும் வந்து ஒரு பாலத்தால் போயக்குள்ள, மோட்டார் சைக்கிளில் போய்க்கையும் சரி, சைக்கிளில் போய்க்கையும் சரி, பஸ்ஸில் போய்க்கையும் சரி, ஒரு பாலத்தை க்ராஸ் பண்ணி போயக்குள்ள இந்த பாலத்தில் எவ்வளவு லஞ்சம் செய்திருப்பாங்க, எவ்வளவு ஊழல் செய்திருப்பாங்க, உண்மையிலேயே கொடுத்த காசுக்கு முழுமையாக கட்டியிருப்பாங்களா, எப்போ இந்த பாலம் பொறிஞ்சு விழும் என்று நெச்சு கொண்டு தான் போகிற கட்டம் இருக்குன்னு சொல்லி தாயகத்திலேருந்து மக்கள் ஃபோன் பண்ணி சொல்லினோம். அதே மாதிரி ஒவ்வொரு கட்டிடத்தையும் பார்க்கக்குள்ள இந்த கட்டிடம் வந்து சரியான இடத்துலாம் கட்டப்பட்டிருக்கா என்ன சொன்னா மக்களே சொல்லினோம். இப்போ தாங்கள் வந்து இப்போ அப்படி நிற்க ஆரம்பிச்சிட்டோமாம். ஒவ்வொரு மக்களும் வந்து அங்கே என்ன நிற்கணும்னு சொன்னா ஒவ்வொரு கட்டிடத்தையும் பார்க்கக்குள்ள இது உண்மையில சரியாக தான் கட்டியிருப்பாங்களா, கீழே குனிஞ்சு பார்க்க வேண்டிய கிடக்கு, அத்திவாரம் வந்து சரியாக தான் இருக்கா, குறுக்கால் எங்கே அது கால்வாய் போகுதா, அல்லது அபகரித்து கட்டப்பட்டிருக்குதா, அல்லது இந்த கட்டிடம் வந்து முழுமையாக ஒதுக்கப்பட்ட நிதியில கட்டப்பட்டிருக்கா, எப்போ பொறிஞ்சு விழுதோ தெரியாது, அல்லது இந்த கட்டிடத்தில் வந்து எவ்வளவு ஊழல் நடந்திருக்கும்னு சொல்லி மக்கள் இப்போ சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கணுமாம். அதுக்கு காரணம் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் தான். அவர் வந்து இவ்வளவு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இந்த லஞ்ச ஊழலுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சு, எனவே தமிழ் பரப்பில் வந்து முதல் முதலாக லஞ்ச ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்தது வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் ஏற்படுத்தின அந்த புரட்சி தான் இப்ப தீயா கொழுந்து விட்டெரியுது. எல்லா மக்களும் இப்ப சிந்திக்கணுமாம், இந்த கட்டிடம் வந்து சரியா கட்டப்பட்டிருக்குமா, இந்த பாலம் வந்து சரியா கட்டப்பட்டிருக்குமா, ஒரு இடத்துல வந்து மக்கள் குடியிருப்பு ஒன்று அமைக்கப்படுதுன்னு சொன்னா இது உண்மையிலேயே மக்கள் குடியிருப்பு தானா, இல்ல முந்தின காலத்துல ஏதாவது குளம் இருந்ததா, அல்லது குளத்தை தான் மூடி மறைச்சு வச்சுக்கிறாங்களான்னு சொல்லி இப்படி எல்லா விஷயங்களையும் மக்கள் சந்தேக கண் கொண்டு பார்க்கிற ஒரு நிலைமை அங்க வந்திருக்காம். அதே மாதிரி தான் இனிமேலும் வந்து ஊடகங்கள்ல செய்தி பார்க்கும்போது, செய்திகளை கேட்கும்போது, செய்திகளை வாசிக்கும் போது இது உண்மையான செய்தியா அல்லது திரிக்கப்பட்ட செய்தியா, பொய் கலக்கப்பட்டிருக்குதா அல்லது தங்களுக்கு சார்பாக இதை மாற்றி விட்டுக்கிறாங்களா என்று சொல்லி பல விதமான சந்தேகங்களோடு தான் ஒவ்வொரு செய்தியையும் இனி வாசிக்க போயினோம், ஒவ்வொரு செய்தியையும் இனி கேட்க போயினோம். இது வந்து எனக்கும் சேர்த்து தான், ஓம் எனக்கும் சேர்த்து தான், இதில் மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எனவே இனிமேல் ஊடகங்கள் வந்து மக்களை ஏமாத்துறது, மக்களுக்கு பொய் சொல்றது, மக்களோட தலையில வந்து மிளகாய் அரைக்கிறது, இந்த மாதிரி வேலை எல்லாத்தையும் வந்து கைவிடுறது நல்லது. ஏன்னு சொன்னா மக்கள் விழித்து கொண்டார்கள். இதுதான் மறக்க முடியாத உண்மை. மக்கள் எந்த ஒரு நாட்டில் வந்து மக்கள் விழிச்சு கொள்ளினமோ அந்த ஒரு நாட்டில் வந்து அநியாயம் நடக்காது, லஞ்ச ஊழல் நடக்காது, முறைகேடுகள் நடக்காது, எந்த ஒரு தவறான விஷயமும் நடக்காது, ஊடகங்களும் சரியாக இயங்கும். எனவே மக்களுடைய விழிப்பு தான் மிக மிக முக்கியமானது. விழிப்பு தான் விடுதலையின் முதல் படி. ஓம்தானே? எனவே ஊடகங்கள் இந்த மாதிரி செய்திகளை வந்து மாத்தி உருட்டி பிரட்டி செய்திகளை சொல்றதை விட்டுட்டு உள்ளதை உள்ளபடி உண்மையா சொல்றது அவசியமானது. இது காலத்தின் கட்டாயம்.